வணக்கம். எவரிடம் அளவுக்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவர்கள் மற்றவர்களின் மீது தேவையற்ற வீண் பழி சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக்கொள்வார்கள். இவர்களிடம் நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும். உங்களை குறை சொல்பவர்கள் சொல்லிட்டே இருக்கட்டும். நீங்கள் நினைத்தது எதுவாயினும் அதை நீங்கள் விரும்பி செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கை, நீங்கள் தான் வாழ வேண்டும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, மாறாக கல்தான் காணாமல் போய்விடுகிறது. அதுபோல விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீங்கள் கடலாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கையை விட்டு போன இறந்த காலத்தையும் இன்னும் உங்கள் கைக்கே வராத எதிர்காலத்தையும் நினைத்து கவலைப்படுவதால் தான் இப்போதைய நிகழ்காலத்தை அனுபவிக்க முடியாமல் போகிறது. முந்தைய நாளின் மனக்கசப்புகளை சுமப்பதன் மூலம் ஒரு சிறந்த நாளை பெறுவதற்கான வாய்ப்பை இழந்து விடாதீர்கள். கடந்த காலத்தை மறந்து விடுங்கள், நிகழ்காலத்தில் வாழுங்கள். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், திருப்பி எடுக்க முயற்சிக்காதீர்கள். அது உங்களை இன்னும் அதிகமாக காயப்படுத்தும். வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதை விட ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு இயல்பாக ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். நல்ல நோக்கத்துடன் நீங்கள் பயணிக்கும் பொழுது உங்களுக்கான பாதையில் இந்த பிரபஞ்சமே உங்களை வழி நடத்தும். ஒருவரின் புன்னகையில் மகிழ்ச்சியை அனுபவியுங்கள், பொறாமையை தேடாதீர்கள். நிதானமாய் யோசி. நிதானத்தின் ஆழத்தில் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் விடை ஒளிந்து கிடக்கிறது. முழுமையான வெற்றி ஒரே சமயத்தில் கிடைத்து விடுவதில்லை, அது எப்போதும் பல தவணைகளில் தான் வரும். நன்றி. வணக்கம்.